அண்ணன் seeman என்ன சொல்றாருன்னா, நாம் தனித்து நிற்போம், நாம் தமிழராக தனித்து நிற்போம். என்னையா வருமானம் கொஞ்சம் விளக்கமா சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
விளக்கமா நான் என்னத்த சொல்றது?
தெரியலையே, நாங்கெல்லாம் கட்சியில இருக்கோம், தெரியலையே, பாக்கலையே.
நான் நீங்க எப்படி பாப்பீங்க? அதெல்லாம் தலைமையோட நின்று போயிடும்.
சரி சரி, இப்படிதான் பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லிதான் நம்ம நாம் தமிழர் கட்சியை வந்து அவமானப்படுத்துறது இவர்கள் தான்.
உங்களுக்கெல்லாம் பங்கு வராது, கவலைப்படாதீங்க.
அதாவது எங்க அண்ணன் seeman சொல்றது என்னன்னா, எங்களுக்கு வந்து முதல் முதல் எதிரியே வந்து bjp தான். bjp வந்து இந்த நாட்டை நாசம் பண்ணிடுச்சு, எல்லா நாடுகளையும் பிடிச்சிட்டாங்க. இப்ப Tamilnadu ஐ எப்படியாச்சும் கைப்பற்றணும், அதற்கு அவங்க ஆள் பிடிக்க பாக்குறாங்க. எங்களுடன் seeman ஒருபோதும் போக மாட்டார். அதான் சீமானோட பெருந்தன்மையை பாருங்க. seeman வந்து நினைச்சாருன்னா, ஏ இதெல்லாம் பேசாத, இதெல்லாம் பேசாதப்பா, இதெல்லாம் நிப்பாட்டுப்பா, அப்படிலாம் பேசினா சேனலை வந்து மூடி இருப்பா அப்படி சொல்லாம, எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, அவர் சுதந்திரமாக செயல்படட்டும், சாட்டை துரைமுருகன் சுதந்திரமாக செயல்படட்டும்.
இந்த அம்மா
கட்சியை ஆரம்பிக்க வேண்டியதுமா, ஒருத்தர் ஒரு கட்சியை ஆரம்பிக்க ஆரம்பிச்சோன்னா அப்படியே வாய்க்கிலேயே பேசுவாங்க. நான் கட்சி ஆரம்பித்ததுக்கு தெரியுமா, அந்த மலத்தை கலந்து விட்டார்கள், அதை கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் தெரியுமா, திரௌபதி அம்மன் கோயிலை கொலை செய்து விட்டார்கள், அவர்களை வந்து கோயிலை திறக்காம, இப்படியெல்லாம் டயலாக் பேசிட்டு தான் கட்சி தொடங்கி உள்ள போய் இப்போ வந்து பொட்டியை வெயிட்டா வாங்கிறது, வாங்கிட்டு என்ன பண்றது, மூளை எப்படி தூங்கிறது. இவர்கள் செய்த எப்ப பார்த்தாலும் வாய் திறந்தா அண்ணா திமுக ஒழிப்போம், சீமானை ஒழிப்போம், bjp யை ஒழிப்போம், அதெல்லாம் கருத்து. ஏன் ஒழிக்கிறீங்க?
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நடந்துட்டு இருக்க அரசியல்ல நிகழ்ந்துட்டு இருக்க நிகழ்வுகளை பற்றி நம்மளோட பேச வந்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அக்கா. அவங்க கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நலமா இருக்கம்மா.
அக்கா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில நிறைய விஷயங்கள் இன்னைக்கு கூட வந்துட்டு seeman ஐயா தன்னுடைய உறுப்பினர்கள் எல்லாம் அந்த கட்சியில இருக்கணும் மீட் பண்ணதை நாங்க கேள்விப்பட்டோம். இதனுடைய விளக்கம் என்னன்னு எங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
உறுப்பினரை சந்திச்சிருக்காங்கன்னா ஏதாச்சும் கலந்து ஆலோசிப்பாங்க. அந்த பகுதியில் என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், என்னென்ன மேற்கொள்ளணும், எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிறது அண்ணன் அடிக்கடி ஆலோசனை சொல்லுவாரு. அதுதான், வேற கட்சி சம்பந்தப்பட்டதுதான், வேற ஒண்ணும் இருக்காது.
அது மட்டும் கூட்டணி கட்சிகளுக்கான ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காரா? கூட்டணி சேரணும் அப்படிங்கிற ஏதாவது?
இல்ல இல்ல, இது வரைக்கும் வந்து அண்ணனுக்கு அந்த ஐடியா இல்லை.
ம்
ஏன்னா அவர் சொல்றதே தனித்து தான் செயல்படணும்.
ம்
ஒரு வீரன் வந்து களத்துல ஓடும் பொழுது அவனோட பலம் என்னன்னு தெரியணும் இல்லையா? அடுத்தவன் கையை பிடிச்சிட்டு ஓடனா அந்த பலம் தெரியாது. அந்த நிலையில தான் இன்னைக்கு வந்து அண்ணா திமுக, திமுக, bjp இவர்கள்லாம் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இருக்கிறாங்க.
அண்ணன் seeman என்ன சொல்றாருன்னா, நாம் தனித்து நிற்போம், நாம் தமிழராக தனித்து நிற்போம். இந்த நாட்டினுடைய வந்து நலனை பற்றி அக்கறை போற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அவர்களெல்லாம் 50 ஆண்டு காலமா 70 ஆண்டு காலமா இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து நிறைய சேர்த்துட்டாங்க, பணம் காசு சொத்து எல்லாம் சேர்த்துட்டாங்க. Tamilnadu ஐ சுரண்டியும் சேர்த்துட்டாங்க நிறைய. அப்படி இருக்கும் பட்சத்துல இதெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நாம் தமிழர் ஒரு கட்சிக்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா நாங்க நாம் தமிழர் ஒரு ஒருத்தருமே வந்து பணத்துக்காகவோ ஏதாவது பணம் சம்பாதிக்கலாம், சொத்து சம்பாதிக்கலாம், எதையாச்சும் புறம்போக்கு நிலம் தான் ஆட்டை அந்த மாதிரி எண்ணம் உள்ளவர்கள் யாருமே கிடையாது. நாங்க நினைக்கிறத முழுக்க முழுக்க நாங்க வருமானத்துக்காக உழைக்கிறது இல்லை. இன்னைக்கு எங்களுடைய பணம் அண்ணன் வந்தாலும் கூட எதையுமே வந்து எதிர்பார்க்க மாட்டார். நீங்க 5 கொடுங்க, 10 கொடுங்க, இதை பண்ணுங்க, எதுவும் கேட்க மாட்டாரு. சாப்பாடு இருக்கும், உணவு இருக்கும், அதெல்லாம் முடிந்தவர்கள் செய்வார்கள். இப்படிதான் நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்குமா. இதுல வந்து நிறைய பேர் வந்து அந்த பொறாமை வளர்ந்துகிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதாவது அவர்களால் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. இவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, மற்ற மற்ற கட்சி மாதிரி நம்ம திருமாவளவன் ஆகட்டும், இன்னும் சில பல கட்சிகள் எல்லாம் என்னாச்சுன்னா கட்சின்னு தொடங்குவாங்க. தொடங்கிட்டு என்ன செய்வாங்க, ஒரு பேரம் பேசி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருவாங்க. கூட்டணி வச்சு அப்ப என்ன ஆகுதுன்னா, அதிமுக கொடியை தான் அவங்களை பிடிப்பார்கள். இப்போ பிரச்சாரத்துக்கு போகும்போது அதிமுக எல்லாருமே பிடிக்கணும். திமுகவுல கூட்டணி போனா திமுக கொடியை தான் பிடிக்கணும். எங்களுக்கு அந்த நிலைமை வேணான்னு எங்க அண்ணன் நினைக்கிறாரு. அதனால ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டார்.
ஐயா, இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அந்த அக்கா வந்துட்டு அவங்களுடைய நாம் தமிழர் கட்சியை பத்தி சொல்லிட்டாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கும்?
அது அவங்களுடைய சொந்த கருத்து, அதுல ஒன்றும் தப்புன்னு சொல்லலை. அவங்க தனிச்சு நிற்பாங்க. தனிச்சு நின்றா தான் அவங்களுக்கு நிறைய வருமானம் வரும்.
ம்
இப்போ கூட்டணியில இருந்தா ஒரு வருமானம், தனிச்சு நின்றா பல வருமானம்.
ம் ஆமா, என்னையா வருமானம் கொஞ்சம் விளக்கமா சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த விளக்கமா நான் என்னத்த சொல்றது?
தெரியலையே, நாங்கெல்லாம் கட்சியில இருக்கோம், தெரியலையே, பாக்கலையே.
ஆட நீங்க எப்படி பாப்பீங்க? அதெல்லாம் தலைமையோட நின்று போயிடும், உங்களுக்கெல்லாம் பங்கு வராது, கவலைப்படாதீங்க.
சரி சரி, இப்படிதான் பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லிதான் நம்ம நாம் தமிழர் கட்சியை வந்து அவமானப்படுத்துறது இவர்கள் தான். இவர் திமுகவை சேர்ந்தவர்களும் அண்ணா திமுக வாடகை வாய்கர் இருக்காங்க நிறைய பேர். இப்படிதான் அவங்க அங்க கட்டிங்க வாங்குறாரு, இங்க கட்டிங்க வாங்குறாரு, இங்க வந்து மூட்டை வாங்கிட்டாரு, இங்க பொட்டி வாங்கிட்டாரு. ஏன்னா அவர்கள் பழக்கம் இல்லையா, அவர்கள் அப்படியே வளர்ந்தவங்க, அது மறக்க முடியல அவங்களால. அதுதான் சொல்லுங்க.
இப்ப இன்னொரு ஒரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம். பாஜக கட்சியின் புதிய தலைவர் வந்து நம்ம நயினார் நாகேந்திரன் ஐயா, அவர் வந்துட்டு seeman ஐயா பார்த்தோ இல்ல எப்படியோ சொல்லி கான்டாக்ட் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி கூட்டணி கட்சிக்கு வரீங்களான்னு சொல்லிட்டு அழைப்பு விடுக்கிறாங்க.
ஆமா ஆமா,
அதுக்கு ஐயாவோட பதில் என்னவா இருந்துச்சு?
அதாவது எங்க அண்ணன் seeman சொல்றது என்னன்னா, எங்களுக்கு வந்து முதல் முதல் எதிரியே வந்து bjp தான்.
bjp வந்து இந்த நாட்டை நாசம் பண்ணிடுச்சு, எல்லா நாடுகளையும் பிடிச்சிட்டாங்க. இப்ப Tamilnadu ஐ எப்படியாச்சும் கைப்பற்றணும், அதற்கு அவங்க ஆள் பிடிக்க பாக்குறாங்க.
ம்.
எங்களுடன் seeman ஒருபோதும் போக மாட்டார். நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காருன்னா அவரு புதுசா பதவி ஏற்றிருக்காரு, அந்த நாகரிகம் சார்ந்து அண்ணன் வாழ்த்து சொல்லியிருப்பாரு.
ம்.
ஒரு கட்சியின் தலைவராக அந்த நாகரிகம் இல்லையா?
ம். ம்.
நீங்க ஒரு பதவியில வரும்பொழுது அதுல வாழ்த்து சொல்ற கடமை மற்ற மற்ற கட்சிகளுக்கு.
ம்.
அதே போல அண்ணன் வந்து அந்த மரியாதை நிமித்தமாக வாழ்த்து சொல்லியிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனா அது வந்து இவர்களா திரிக்கிறதுமா, பேசிடக்கூடாது.
ம்.
அண்ணன் யார்கிட்ட annamalaiயிடம் ஏன் பேசினார், எடப்பாடியிடம் ஏன் பேசினார், திமுகவின் அந்த இவருடன் ஏன் பேசினார், கள்ள தொடர்பா வச்சுக்க தெரியாது நாம் தமிழர் கட்சிக்கு.
ம்.
ஏன்னா அவர்கள் வந்து அப்படியே பயணிச்சவங்க, அதனால அவங்க சந்தேகம் வர்றது நியாயம்தான்.
ஆனா சில பேர் சொல்றாங்களே, பாஜகவோட பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி seeman சொல்றாங்க, அது உண்மையா? சில பேர் அப்படிதான் வெளியில சொல்லிட்டு இருக்காங்க, அது உண்மையா?
எந்த அதை வெளியில சொல்றவங்க யாரு? இந்த மாதிரி காசுக்கு பேசுறவங்க தாம்மா. bjpயோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லையா அண்ணனுக்கு? ஏன்னா இவர் annamalai வந்து நல்லா செயல்படுறாரு.
ம்.
இப்போ நானே கூட எனக்கு annamalai பிடிக்கும்.
ம்.
ஏன்னு கேட்டா அவரோட அந்த ஒரு மனிதன் வந்து வீரமா இருக்கணும், ஒரு விவேகமா இருக்கணும், ஒரு பிரச்சனைனா கத்தி சத்தம் போட்டு சண்டை போடணும், அப்பதான் அவன் ஆண்மகன்.
ம். ம்.
அப்படி யாரா இருந்தாலும் நம்மளுக்கு பிடிக்கும். ஒரு எதிரியா இருந்தா கூட ச்சே எதிரி அதெல்லாம் ஒரு புள்ள படுற என்ன ஸ்பீடா இருக்கும் அப்படிதான் வரும்.
ம்.
அதை போல annamalai நாங்கள் பாராட்டுகிறோம்.
ம்.
அவர் வந்து எங்க அண்ணன் seeman எப்படி வந்து நியாயம் கேட்கிறாரோ அதே போல நியாயம் கேட்கிறாரு. அவர் நல்ல படித்தவர், பண்பாளர். அவர் இருந்த வரைக்கும் bjp நல்லா வளர்த்தாரு. அதுல எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
இப்ப புதுசா வந்திருக்க திரு நயினார் நாகேந்திரன் அவர் எப்படி இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவர் மாதிரி இருப்பாரா இல்ல அவரை விட ஒரு படி மேல இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரியலமா, மேல போனாதான் அவருக்கு பேரு.
ம்.
தமிழிசை அக்கா வந்து கட்சியை தக்க வச்சிருந்தாங்க.
ம்.
அண்ணா இது bjpயை தக்க வச்சது தமிழிசை அவர்கள். அதை வளர்த்தது வந்து பாதி அளவுக்கு வளர்ந்திருக்காங்க annamalai அவர்கள். இனி வளர்ப்பாரா வீழ்த்துவாரா அவர் செயல்பாடுல இருந்து பார்க்கணும். அது அந்த கட்சிக்காரர்கள் தான் சொல்லணும்.
இப்போ ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் வந்து நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா திரு துரைமுருகன் அவருக்கும் seemanுக்கும் வந்து ஒரு சின்ன மனக்கரு வேறுபாடு அப்படியே வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவர் வந்து அந்த கட்சியில இருந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவி விட்டு நான் வெளியில வந்துட்டேன் அப்படின்னு அவர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஐயா seeman என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாட்டை சேனலுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அதுல என்ன மாதிரி விமர்சனங்கள் என்ன மாதிரி போஸ்ட் போனா அது எனக்கு வந்து ஏற்புடையதா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இது எதை குறிக்கிறது?
இது எதை குறிக்குதுன்னா, இப்போ அந்த கட்சி நம்மளுக்கு வந்து எதிரி அதிகமாயிட்டு நம்ம வந்து வளர்ச்சி தான், வளர்ச்சி தான். ஒருத்தன் வளர்ந்தா வயிறறிவாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிட்டே போகுது. என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, இங்க பெங்களூருக்கு போனாங்க, ஆந்திராவுக்கு போனாங்க, எங்கெங்கயோ போனாங்க, கொண்டாந்து அடிச்சு பார்த்தாங்க, அடிக்க முடியல. இப்போ ஒரு புதுசா வந்து எதையாச்சும் ஒண்ணு உருவாக்குவாங்க. அண்ணன் வந்து அதனால வந்து என்ன சொல்றேன்னா, சாட்டை துரைமுருகன் வந்து அவரோட சேனல் அவர் பேசுறாரு. அந்த அவர் சில விஷயங்கள் பேசும்பொழுது வந்து அதை ஒரு பிரச்சனையா எடுத்து கேஸ் போடுறாங்க, நிறைய வழக்குகள். இந்த வழக்கு வரும்போதெல்லாம் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி சொல்றாங்க. அதனால அண்ணன் என்ன சொல்றாரு, நான் பேசுறேன்னா என்னோட கருத்துமா, என்னோட கருத்து நான் பேசுறது, நீங்க ஒரு கேள்வி கேட்கறது உங்க உரிமை, பதில் சொல்றது என்னோட உரிமை. அப்படிதான் வந்து சாட்டை துரைமுருகன் நல்லா பேசுவார் அவரு. சாட்டை துரைமுருகன் ரொம்ப நல்லா இருக்காரு, அண்ணனுக்கு விட்ட நண்பர், எங்களுக்கும் சகோதரர் மாதிரி தான்.
ஒரு வலது கையா தான் செயல்பட்டார் இல்லையா சீமான்?
ஆமா செயல்படுறாரு. இப்ப என்ன நினைக்கிறேன்னா, அவர் என்ன சொல்ற, அவருடைய கருத்துக்கள், அதாவது நீங்கள் பேசுற கருத்தையும் பேசாதுன்னு சொல்ல முடியாது. அதான் சீமானோட பெருந்தன்மையை பாருங்க. சீமான் வந்து நினைச்சாருன்னா, ஏ இதெல்லாம் பேசாத, இதெல்லாம் பேசாதப்பா, இதெல்லாம் நிப்பாட்டுப்பா, அப்படிலாம் பேசினா சேனலை வந்து மூடி இருப்பா அப்படி சொல்லாம, எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, அவர் சுதந்திரமாக செயல்படட்டும், சாட்டை துரைமுருகன் சுதந்திரமாக செயல்படட்டும். என்னை வச்சு யாரும் வந்து என்னையும் அவரை வச்சு டிபெண்ட் பண்ணக்கூடாது, என்னை வச்சு அவரையும் டிபெண்ட் பண்ணக்கூடாது. அப்ப அவர் சுதந்திரமா செயல்படட்டும், அது சுதந்திரத்தை தலையிடக்கூடாது. எவ்வளவு பெருந்தன்மையா செயல்படுறாங்க, எந்த தலைவரும் செய்ய மாட்டாங்க, இதுவரை செஞ்சது கிடையாது. எங்க அண்ணன் சொல்றாரு, சாட்டை துரைமுருகன் சுதந்திரமாக செயல்படட்டும், அவருடைய கருத்துக்கோ அவருடைய பேச்சுக்கோ கட்சி எந்த பொறுப்பும் ஏற்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு சுதந்திரமா விட்டுட்டாருன்னு அர்த்தம்.
சரி, சுதந்திரமா விட்டுட்டாரு. அவரே எக்ஸ் தளத்துல இருந்து வெளியில வந்துட்டாரு. கொள்கை பரப்பு செயலாளரா இருந்தார் இல்லையா நாம் தமிழர், அதுல இருந்து அவர் வெளியில வந்துட்டாரு.
சரி சரி,
ஏன்
இதெல்லாமே வந்து உருட்டுமா, எல்லாமே உருட்டு பொய் தான் அது.
இல்ல போய் அவருடைய அந்த எக்ஸ் தளத்துல இருந்தே நம்ம எல்லாருக்கும் வந்தது இல்லையா? பப்ளிக் சோர்ஸ்ல இருந்து
இருக்கலாம், ஏதாச்சும் கமெண்ட்ஸ் வந்திருக்கும், ஏதாச்சும் பிரச்சனைகள், அதுக்காக வெளியில வந்திருக்கலாம். அவர் பதவியில இருந்து போனாரா போகலையான்னு அண்ணனை கேட்டுதான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு முழுசா தெரியாது. இப்ப என்கிட்ட வந்து சாட்டை துரைமுருகன் சொல்லல, அக்கா நான் கட்சியில இல்லைன்னு சொல்லிட்டு, அண்ணன் சீமானும் சாட்டை தூக்கிட்டேன்னு சொல்லல. இது வந்து அரசியல் பரசலா பேசிட்டு இருக்காங்க. உண்மை வரும், கூடிய விரைவில் உண்மை வரும். நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஐயா, இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து செயல்படுறேன்னு சொல்லி தீர்மானமா சொல்லுவேன். இன்கேஸ் அதாவது எதிர்காலத்துல எலெக்ஷன் நிறைய நெருங்கி வந்துட்டே இருக்கு இல்லையா, இந்த நெருக்கமான நேரத்துல வந்து அவங்க கூட்டணி வச்சுக்கிறதுக்கான உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? வச்சுப்பாங்க அப்படின்னு ஒரு யூகம் உங்களுக்கு தெரியுதா?
இல்ல இல்ல, அதாவது எனக்கு என்ன
வச்சுப்பாங்கன்னு மொட்டையா கேட்காதீங்க, ஆமான்றார் அண்ணன்.
இல்ல, அதுல என்னன்னா, அதான்
கட்சின்னு சொல்லுங்க.
கட்சியில வச்சு கூட்டணி வச்சுப்பாங்களா?
கூட்டணி.
அதாவது திரு சீமான் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் அவர் பின்னாடி செல்ல ஒத்த கருத்துடையவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களை இணைத்து கொண்டு தேர்தலை சந்திப்பார். அவ்வாறு நபர்கள் யார் செல்கிறார்கள் என்பதை தேர்தல் நேரத்தில் தான் கணக்கிட இயலும். அதனால இப்போ நம்ம அதை எதுவும் சொல்ல இயலாது. அவர் நான் தனிச்சு தான் நிற்பேங்கிறது அவருடைய தீர்மானமா இருக்காரு.
தீர்மானமா இருக்காரு.
நாளைக்கு மற்ற மற்ற கட்சியெல்லாம் இருக்காங்கல்ல, இப்போ நாம் தமிழர் கட்சிங்கிறவங்க இங்கே Tamilnadu ட்டில் சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு 4-5 கட்சி இன்னும் இருக்குது, உதிரியாக இருக்குது. அந்த உதிரி கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து கூட நிற்கலாம், நிற்காமலும் போகலாம். அது தேர்தல் நேரத்தில் தான் அதை கணக்கீடு செய்ய முடியும். எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் சரியாக இருக்கோம். எங்கள் கூட்டணியில் இருக்கவங்க அப்படியே இருக்காங்க.
ஆமா, 13 பேரு.
இப்போ ஏற்கனவே வந்து எங்கே இவர் போயிட்டாராக்கும் வச்சுட்டாராக்குன்னு வேல்முருகனை பற்றி தவறாெல்லாம் பேசினாங்க. வேல்முருகன் நேற்றுக்கு ஒரு முந்தா நாள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. நான் வந்து இது எங்களுடைய கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் எங்கள் கூட்டணி தொடரும்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இதுக்கு மேலே என்ன வேணும்? எங்கள் கூட்டணி எதுவும் யாரும் பிரிய மாட்டாங்க. எங்கள் விட்ட இருக்கவங்க எல்லாம் ஒரு புடம் போட்ட தங்கம்,
இப்போ என்ன தங்கம்?
புடம் போட்ட தங்கம்.
புடம் போட்ட
உடம்பு போட்ட தங்கம், பொட்டி கொடுத்த தங்கம்னு சொல்லுங்க, பொட்டி வாங்கின தங்கங்கள்.
இதை நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க தான் அதுக்கு கருத்து சொல்லுங்க.
ஆமா, கட்சி ஆரம்பிக்க வேண்டியதுமா.
ஏமா அந்த அம்மா
ஒருத்தர் ஒரு கட்சி ஆரம்பிக்க வேண்டியது. ஆரம்பிச்சோன்னா அப்படியே வாய்க்கிலேயே பேசுவாங்க. நான் கட்சி ஆரம்பித்ததுக்கு தெரியுமா, அந்த மலத்தை கலந்து விட்டார்கள், அதை கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் தெரியுமா, திரௌபதி அம்மன் கோயிலை கொலை செய்து விட்டார்கள், அவர்களை வந்து கோயிலை திறக்காம, இப்படியெல்லாம் டயலாக் பேசிட்டு தான் கட்சி தொடங்கி உள்ள போய் இப்போ வந்து பொட்டியை வெயிட்டா வாங்கிறது. வாங்கிட்டு என்ன பண்ணுறது, மூளை எப்படி தூங்கிறது போய். நீங்க போட்டது போட்டபடி அப்படியே கிடக்கும். அப்புறம் பார்த்தா திராவிட மாடலை கையில எடுத்துருவாங்க. எடுத்துட்டு கொடி எங்க பிடிப்பாங்க? பிரச்சாரத்துக்கு போகும்போது எல்லாரும் ஒரே கொடி, எல்லாரும் திமுக கொடி. அப்ப எதுக்கு நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க? இது எப்படின்னா பணம் சம்பாதிக்கும் நோக்கம். இது எப்படின்னா ஒரு கம்பெனி, ஊறுகாய் கம்பெனி மாதிரி, ஒரு சின்ன மாங்காய் ஊறுகாய். இவங்க மாங்காய் தொக்குன்னு ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு எல்லாம் பேரெல்லாம் போட்டு போஸ்ட்லாம் அடிச்சிருவாங்க. அப்புறம் மாங்காக்கார கூப்பிடுவாரு, நீ என் கூட சேர்ந்துக்கோ, நான் பாட்டிலுக்கு 5 ரூபாய் தரேன், போய் சேர்ந்துக்குவாரு. அப்படிதான் ஆயிப்போச்சு. இது ஊறுகாய் கம்பெனி மாதிரி ஆயிப்போச்சு.
ஓ ஓ இப்போ இவர் நம்ம சாட்டை துறை இவர் சாரி ஏர்போர்ட்
ஏர்போர்ட் மூர்த்தி சொல்லுங்க.
பார்த்துங்க, ஏர்போர்ட் மூர்த்தி.
அவர் Tamil தேசியம் அவரு.
அது அதே மாதிரி நம்மளுடைய இவர் தடா ரஹீமு, அப்புறம் நாடார் பேரவையினுடைய தலைவர், அப்புறம் வஉசி பேரவையினுடைய தலைவர், இவங்கெல்லாம் வந்து இப்போ உங்களோட ஒருங்கிணைச்சிருக்காங்க.
ரஹீம் அவர் வந்து ஆமா தமிழர்கள், தமிழர்கள் இவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள்.
அவங்களுக்கெல்லாம் பேட்டி கொடுத்தீங்களா?
இவரெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் எங்களோட வர்றாங்க. இவர்கள்லாம் வந்து திராவிடத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், திராவிடத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், திராவிடத்தால் வந்து அழிக்கப்பட்ட இனம். அவர்களுக்கெல்லாம் என்ன பண்றாங்க, அண்ணன் வந்து இருந்தா நல்லா பேசுவாரு, நம்மளுக்காக பலம் கூடும்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஏர்போர்ட் மூர்த்தியார தமிழர் தானே. தடா ரஹீம் ஏன் வந்தாரு? முஸ்லிம்களை தொடர்ச்சியாக அவர்கள் வந்து அழிவு செயல்ல கொண்டு போறீங்க. அவர்கள் எங்க போனாலும் அழிக்கிறது, மசூதியை இடிக்கிறது, அவங்க தர்காவுக்கு போக விடுறதுல. ஆனா எலெக்ஷன் டைம்ல தொப்பி போட்டுக்குவாங்க. ரெண்டு பெரிய கட்சி இருக்கு பாத்தீங்களா, தொப்பி போட்டு உள்ள போய் கஞ்சி குடிப்பாங்க. கஞ்சி குடிச்சிட்டு வெளியில வந்தோன்னா முஸ்லிம்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பாங்க. அப்ப அவங்க பார்த்து பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, அவங்க எங்களோட வர்றாங்க. சரி, அண்ணனோட இருந்தா நம்மளுக்கு வந்து பலம் கிடைக்கும், நமக்காக அண்ணன் நமக்கானவர்.
நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் நமக்கானவர் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு தடா ரஹீம் ஆகட்டும், ஏர்போர்ட் மூர்த்தி ஆகட்டும், எல்லாரும் வந்து சேர்றதுக்கு காரணம் அதுதான். மற்றபடி நாங்கள் தமிழர்களாகத்தானே ஒன்றிணையாங்க, நாங்கள் வந்து மற்றவர்களாக நாங்கள் வந்து ஒன்றிணையல.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ 2026க்கான தேர்தல் இன்னும் ஒரே ஒரு வருஷம் தான் இருக்கு. எல்லா கட்சியுமே வந்துட்டு அவங்களோட கூட்டணி கட்சியை பத்தி அவங்க கட்சிகளை வந்துட்டு டெவலப் பண்ற விஷயத்துல ரொம்ப மும்முரமா இறங்கிட்டாங்க.
ஆமா.
இப்போ நாம் தமிழர் கட்சி அவங்க கட்சியை டெவலப் பண்ணல என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இப்போ?
இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு அண்ணா, அங்கங்கே என்னென்ன நிகழ்ச்சி நடத்துறாரு. நாம் தமிழர் இன்னும் வந்து சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க, நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எங்களோட
என்ன மாதிரி மக்கள் உங்க கட்சியில சேர்றாங்க?
ஆமாம்,
வாலிபர்களா இல்ல நடுத்தர?
இளைஞர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் முடித்த ஸ்டூடெண்ட்டு, வீட்டில் இருக்க பிள்ளைங்க, அப்பா திமுக வருதா பிள்ளை எங்கள் கட்சிக்கு வருது, அம்மா அப்பா அண்ணா திமுக வந்து எங்கள் கட்சிக்கு வர்றாங்க. நான் இதோட கொள்கை பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. ஏன்னா இப்போதைக்கு வந்து இளைஞர்கள் தான் பாதிக்கப்படுறாங்கம்மா. நிறையா படிக்க முடியல ஒழுங்கா, படித்தாக்கா அவங்களுக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சா சம்பளம் கிடைக்கல.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில கூட படிச்சவங்க வேலை கிடைச்சிருச்சா எல்லாருக்கும்?
ஆமாம்மா, எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும்.
எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சா? இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல, இப்ப இருக்க இந்த ஆட்சி காலத்தை பத்தி நீங்க சொல்றீங்க யாருக்கும் கிடைக்கலன்னு.
இதுக்கு முன்னாடி யாருன்னா அண்ணா திமுக இருந்துச்சு. சரி,
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்ப வந்ததுங்களா? கிடைச்சதா?
75 ஆண்டு காலமாக இந்த அண்ணா திமுகவும் திமுகவும் தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. congress போயிடுச்சு, 1960-70கள்ல போயிடுச்சு. அண்ணாதுரை வந்த பிறகு, காமராஜர் வந்த பிறகு அவருக்கு ஆப்போசிட்டா வந்தாதான் திராவிட கழகம். இவங்க திராவிட கழகம் வந்து 75 ஆண்டு காலமா ஆயிடுச்சு. நாங்க என்ன சொல்றோம், 75 ஆண்டு காலமா நீங்கள் செய்த சாதனை என்ன? அவர்களுக்கு சொத்து சேர்ந்துருச்சு, நிறைய கோடி கோடியா சொத்து சேர்ந்துருக்கு. அவர்கள் குடும்ப நபர்கள் பூரா வந்து அப்படியே ஆக்டோபஸ் மாதிரி கட்சியை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல அண்ணா திமுக அப்படித்தான் பணத்தை நிறைய சேர்த்துற, கோடி கோடியா சேர்த்துட்டாங்க. இப்ப நீங்க ஒண்ணு இதெல்லாம் நான் பொய் சொல்ல, ரெய்டு நடக்குது, தொலைக்காட்சியில காட்டுறாங்க, வார வாரம் ரெய்டு நடக்குது. யார்கிட்ட நடக்குது? திமுக கட்சி. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து ஒழுங்கான கட்சி நடத்தினால் நாம் தமிழர் கட்சிக்கு யாரும் வரமாட்டாங்க. நல்லா தான் பாருங்க அந்த கட்சி நல்லா தான் செய்யறாங்க, நல்லா வேலை கிடைக்குது, நல்லா சம்பளம் கிடைக்குது. எங்க வேலை கிடைக்கலன்னு கேக்குறீங்க. செவிலியர் வேலை செய்யறாங்க, சம்பளம் நிலுவை. ஆசிரியர்கள் வேலை செய்யறாங்க, சம்பளம் கொடுக்கல. இது நம்ம அது கவர்மெண்ட் பஸ்ல வந்து வேலை செய்யற கண்டக்டர் டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கல இன்னும், எல்லாம் நிலுவை. மருத்துவர்களுக்கு சம்பளம் நிலுவை இருக்கு, செவிலியர்களுக்கு எல்லாமே சம்பளம் நிலுவை இருக்கு. மாணவர்கள் வீதியில வந்து போராடுறாங்க, பள்ளிக்கூடம் சரியில்லை, இடிஞ்சு விழுவுது. எப்ப கட்டின பள்ளி? 70 வருடத்துக்கு முன்ன கட்டின பள்ளி. இவர்கள் 75 வருடங்களாக செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கணுமா? இவர்கள் செய்த எப்ப பார்த்தாலும் வாய் திறந்தா அண்ணா திமுக ஒழிப்போம், சீமானை ஒழிப்போம், bjp யை ஒழிப்போம், அதெல்லாம் கருத்து. ஏன் ஒழிக்கிறீங்க?
ஒழிச்சுட்டு நீங்க என்ன செய்வீங்க? கருத்தை சொல்லுங்க. இந்த கருத்து வந்து முன்னையெல்லாம் புரியாது மக்களுக்கு, இப்ப மாணவர்களுக்கெல்லாம் புரியுது, இளைஞர்களுக்கு புரியுது. அப்ப அண்ணன் பேசுறது சரிதான் ஐயா, அண்ணன் கரெக்டா தான் ஏன் பேசுறாரு அப்படின்னு நாம் தமிழருக்கு வர்றாங்க.
திருச்சி நெடுஞ்சாலையில் யார் அந்த சார்? ஏர்போர்ட் தா மூர்த்தி அவர்கள் எழுதும் விறுவிறுப்பான இணையதள தொடர் மிக விரைவில்.